வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra B275 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 1994 மாடல், 35 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 25% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. இன்ஜின், க்ரௌன் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டி ஃபுல்லி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. புதுசாக ரேடியேட்டர் போட்டிருக்காங்க. செல்ஃப் மோட்டார், டைனமோலாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சேறு ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 77,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra B275 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.